முதலில் அவரை நான் பார்த்தது என்பது திரைப்படத்தில் தான். அந்த திரைப்படத்தில் அவர் நடிகராக வருவதற்கு முன்பே நாடக நிலையிலிருந்து பிறகு திரைப்படத்திலும் துணை நடிகனாகவே வளர்ந்து பிறகு நடுநாயகனாகவே அவர் இறுதி வரையிலே நடித்த படங்களில் பலவற்றை எப்பொழுதாவது சிறப்பு என்று சொல்கிற படங்களை பார்த்திருக்கிறேன். திரைப்படங்கள் எதிலும் அவர் சாமியை கும்பிட்டு உருளுவதாகவோ புரளுவதாகவோ ஒரு படத்திலும் நடிக்க நான் பார்த்தது இல்லை. அவர் நோய்வாய்ப்பட்ட போது அத்தனை பேரும் வேப்பங்குலையை கட்டிக்கொண்டு இந்தியா தமிழகம் முழுமையிலும் உருண்டார்கள். அது வேறு, அவர் உருளவில்லை. அதைவிட பெரிய ஆச்சரியம், திரையுலகத்தில் இருப்பவர்களுக்கு வரவும் கொஞ்சம் அதிகமாகி ஊரிலே பெயரும் புகழும் அதிகமாகிவிட்டால் உயர்வகை மது, அது வெளிநாட்டு சரக்கு கட்டாயம் கொஞ்சம் போடுவார். கொஞ்சமல்ல, முடிந்த அளவுக்கு டாக்டர்கள் தலையிட்டு தடுக்கிற வரையில் போடுவார். இன்னும் துணிச்சலோடு நான் அவரோடு விவாதித்த வரையில் இந்த மது என்பதை தொடாத ஒரு மாமனிதன் திரைப்படத்திலும் அதை ஒரு காட்சியாக காட்டி மற்றவர்களுக்கு தவறான பாதை காட்ட மாட்டேன் என்று ஒரு படத்தில் கூட மது பாட்டிலை தொட்டதே இல்லை.
குடிக்கிறவங்களை கண்டாலே எனக்கு பிடிக்காது. அவங்களோட பேச மாட்டேன், பழகவும் மாட்டேன்.